அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, எமது இந்த தொடர் இஸ்லாத்தை தெரிய தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கும் இஸ்லாத்தில் புதிதாக இணைந்து இஸ்லாத்தை படிக்க விரும்பக்கூடிய சகோதர சகோதரிகளுக்குமான ஒரு தொடராக இந்த தொடரை நாங்கள் அமைக்க இருக்கிறோம். இந்த தொடரில் இஸ்லாம் தொடர்பாக ஏற்கனவே கேட்கப்பட்ட முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் மூலம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலாகத்தான் இந்த தொடர் அமையும். அந்த அடிப்படையில் அது தொடர்பான அதற்கான பதில்களும் மாகத்தான் இந்த தொடரை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அமைக்க இருக்கிறோம். அந்த வரிசையில் முதலாவது கேள்வியாக இஸ்லாம் என்றால் என்ன என்ற இந்த கேள்வியை இந்த கேள்விக்கு இஸ்லாமிய பார்வையில் குர்ஆன் ஹதீஸ் என்கின்ற அந்த இரண்டு அடிப்படைகளை வைத்து உங்களுக்கு பதில் சொல்லலாம் நினைக்கிறேன். சரி, இஸ்லாம் என்றால் ஒரு அரபு வார்த்தை, ஒரு அரபு சொல். இந்த அரபு வார்த்தைக்கு கட்டுப்படுதல், ஒரு இறைவனுக்கு கட்டுப்பட்டு பணிந்து நடத்தல் என்ற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் சொல்வதாக இருந்தால் சாந்தி, சமாதானம், கீழ்ப்படுதல் போன்ற அர்த்தங்களை இதற்கு சொல்லலாம். அப்ப இந்த அர்த்தத்தில் ஒருவர் முஸ்லிமாக இருக்கிறார் என்றால் அவரால் மற்ற சகோதரன், மற்ற மனிதனுக்கு ஈடேற்றம் கிடைக்க வேண்டும். மற்ற மனிதன் அவனால் அமைதி பெற வேண்டும், மற்ற மனிதன் அவனால் நிம்மதி பெற வேண்டும். அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்ற அர்த்தத்தில் தான் இந்த வார்த்தை, இந்த பதம் பயன்படுத்தப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் ஆல இம்ரான் என்று சொல்கின்ற அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தை தமிழ் மொழிபெயர்ப்பு இருந்தால் நீங்கள் புரட்டி பார்க்கலாம். இம்ரானுடைய குடும்பம் என்கின்ற அந்த அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் இறைவன் சொல்கின்ற பொழுது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இறைவனிடத்தில், அந்த அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம், அல்லாஹ் அல்லாஹ் இறைவன் தெரிவு செய்த மார்க்கம் அது இஸ்லாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இஸ்லாம் என்று சொன்னால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் மக்காவில் பிறந்த அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முஸ்லிம்களால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய உலக தலைவர்களுள் ஒருவரான அந்த அவர் அவருடைய அந்த போதனை, அவர் போதித்த கொள்கை தான் இஸ்லாம் என்று நாங்கள் பொதுவாக விளங்கியிருப்போம். ஆனால் இஸ்லாம் என்று சொல்வது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் பிறந்த அந்த முஹம்மது நபி நபியுடைய காலத்தில் தோன்றிய மார்க்கம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் முதல் மனிதர் ஆதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதாமை, அடம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆதமை படைத்த படைத்து இறைவன் அவர் செய்த ஒரு தவறுக்காக உலகத்துக்கு அனுப்பினானே, அனுப்புகின்ற பொழுது அந்த ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வழிகாட்டல் தான் இஸ்லாம். அது ஆதமில் தொடக்கம் இறுதி தூதர் முகம்மது வரைக்கும் இடைப்பட்ட காலங்களில் இறைவனால் தெரிவு செய்யப்பட்ட தீர்க்கதரிசிகள், இறைவனால் தெரிவு செய்யப்பட்ட இறை தூதர்கள் எல்லோருமே இந்த இஸ்லாத்தை தான் போதித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த இஸ்லாம் ஆர் ஆதி ஆரம்ப ஆதி மனிதர் ஆதம் தொடக்கம் இறுதியாக இந்த உலகத்திலே இறைவனால் தெரிவு செய்யப்பட்ட இறை தூதர் முகமது வரைக்கும் எல்லா தூதர்களும் அவருடைய அவர்கள் போதித்த மார்க்கம் இஸ்லாம் தான். ஆனால் அவர்களுடைய அந்த காலத்திற்கேற்ப சில சட்டங்கள், வணக்க வழிபாடுகளுக்குரிய சட்டங்கள் வித்தியாசப்படலாம். ஆனால் கொள்கை ஒன்றுதான். இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய கொள்கை உண்டு. எனவே அது என்ன கொள்கை என்றால் ஓரிரை கொள்கை. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. ஒரே இறைவனை வணங்குதல், ஏகத்துவம் என்ற இந்த கொள்கை. சரி, அப்ப இஸ்லாம் என்றால் என்ன என்று உங்களுக்கு விளங்கியிருக்கும். சரி, ஏனைய மதங்களை எடுத்துக்கொண்டால் பிற்காலத்தில் தோன்றிய யூத சமூகத்தை வைத்து யூத மதம் என்ற ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த யூத சமூகம் ஆரம்பத்தில் அந்த மூசா என்று சொல்கின்ற இறை தூதரை பின்பற்றி வாழ்ந்த சமூகம், அவர்கள் இஸ்லாத்தை தான் பின்பற்றினார்கள். அந்த மூசா நபியுடைய மரணத்துக்கு பின்னால் அவர்கள் உருவாக்கி கொண்ட மதத்தை யூத மதம் என்று பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். அதே போல இயேசுநாதரை, அவரும் ஒரு இறைவனுடைய தீர்க்கதரிசி, அவரும் இஸ்லாத்தை தான் போதித்தார், அவரும் முஸ்லிம் தான். ஆனாலும் அவர் அவருடைய அந்த மறைவுக்கு பின்னால் முஸ்லிம்களுடைய நம்பிக்கைப்படி இயேசு இயேசுநாதர் என்று சொல்லக்கூடிய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்துக்கு உயர்த்தப்பட்டார். அவர் மரண மரணிக்கவில்லை. அந்த உயர்த்தப்பட்டதன் பின்னால் அந்த கிறிஸ்தவ மக்கள் இயேசுநாதரை அடிப்படையாக வைத்து கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கி கொண்டு அதை அவர்கள் சரி காண்கிறார்கள். அதே போல புத்தர்களை எடுத்துக்கொண்டால் கௌதம புத்தர், அந்த புத்தரை அடிப்படையாக வைத்து புத்த மதத்தை அவர்கள் தோற்றுவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்துக்களை எடுத்துக்கொண்டால் இந்து நதி, இந்து சமுத்திரத்தை, அந்த சமு இந்து சமுத்திரத்தில் தோன்றிய மதமாக இருப்பதனால் அதற்கு இந்து மதம் என்று பெயர். அது இந்து மதம் இந்து மதம் என்று அந்த இந்து சம சம் இந்து சமுத்திரத்தை வைத்து தான் அந்த பெயர் வந்திருக்கிறது. அதே போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து இந்த இஸ்லாம் மார்க்கம் உருவாக்கப்பட்டிருந்தால் முகம்மது முகம்மதிய மதம் அல்லது முகம்மது மதம் என்று தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி வரவில்லை. காரணம், அது முகமது நபியால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, அது இறைவனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம். அது முகமது நபியுடைய காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. அந்த இஸ்லாமிய கொள்கை மங்கி மறைந்திருந்ததனால் அதை புதுப்பித்தார்கள். வந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் இந்த இஸ்லாத்தை தான் புதுப்பித்தார்கள். அப்ப இது ஆதி மதம் இஸ்லாம், ஆரம்ப மதம் இஸ்லாம். முதல் மனிதர் ஆதம் இந்த உலகத்துக்கு படைக்கப்பட்டதன் பின்னால் இறைவனால் தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்கு வாழ்வதற்கு பொருத்தமான ஒரு வழிகாட்டியாக இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம் என்பதை எங்களுக்கு சுருக்கமாக விளங்கிக் கொள்ளலாம். அதே போல இறைவன் சூரத்துல் மாஇதா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்தை சொல்கின்ற பொழுது இந்த இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு ஒவ்வொரு காலத்துக்கும் தூதர்கள் வந்தார்கள். அந்த தூதர்கள் வருகின்ற போதெல்லாம் இறைவன் என்ன செய்வான்? இஸ்லா அந்த இஸ்லாத்தில் இஸ்லாத்தை அந்த காலத்துக்கேற்ப சட்டங்களை கொடுத்து கொடுத்து இஸ்லாத்தை இஸ்லாமிய அந்த மார்க்கத்தை விரிவுபடுத்தி கொண்டே வந்தான். ஒரு தூதர் வருவாராக இருந்தால் அந்த தூதர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த சமூகத்துக்கு வழிகாட்டுதல்கள் இறைவனிடம் இருந்து வரும். அதை அரபியில் நாங்கள் வஹி என்று சொல்வோம். இறை செய்தி வரும். அந்த தூதர் அந்த செய்திகளை வைத்து அந்த தூதருக்கு கொடுத்த இறைவன் கொடுத்த ஞானத்தை வைத்து அந்த தூதர் அந்த மக்களை வழிநடத்துவார். அந்த தூதர் மரணித்ததற்கு பின்னால் இன்னொரு தூதர் வருவார். அந்த தூதர் வருவதற்கிடையில் சில போது மக்கள் வழி தவறி போயிட்டு போயிருப்பார்கள். அப்ப இன்னொரு தூதர் புதிதாக இறைவன் தெரிவு செய்கிற நேரம் அந்த தூதர் இஸ்லாத்தை தான் சொல்வார். அந்த இஸ்லாம் ஏற்கனவே வந்த தூதர் மறைந்ததன் பின்னால் அந்த இடைப்பட்ட காலங்களில் இஸ்லாம் மங்கி மறைந்திருக்கும். இந்த தூதர் வந்து அந்த இஸ்லாத்தை புதுப்பிப்பார். இப்படி காலத்துக்கு காலம் ஒவ்வொரு மொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு நாட்டுக்கேற்ப தூதர்கள் இறைவனால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த தூதர்களுடைய வரிசையில் இறுதியாக வந்தவர் தான் இறை தூதர் முஹம்மத். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் லாஸ்ட் இறை தூதர், முத்திரை. இதுக்கு பின்னால் வேற தூதர் வரமாட்டார். எனவே தான் இறைவன் என்ன செய்தான் என்றால் இந்த முகம்மது நபியோடு மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டான். மார்க்கம் இதற்கு பின்னால் புதிதாக மார்க்கத்தில் கூட்டுவதற்கு, புதிதாக சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்லாத்தை இறை தூதர் முஹம்மதை கொண்டு பூர்த்தியாக்கினார். எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி ஹஜ்ஜுடைய அந்த நிகழ்வின் போது மக்களுக்கு பிரகடனப்படுத்துகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருளையும் உங்கள் மீது பூர்த்தியாக்கி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா, உங்களுக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் உங்களுக்கு பொருந்தி கொண்டேன், பொருத்தமானதாக உங்களுக்கு நான் ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இந்த இஸ்லாம் மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்ட மார்க்கமாக இறை தூதர் முஹம்மதை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கொண்டு பூர்த்தியாக்கப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு இஸ்லாம் என்றால் என்ன என்பதை இந்த காணொளியின் ஊடாக நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் இன்னொரு கேள்வியை எழுப்பி அந்த கேள்விக்கு பதிலை உங்களோடு கொண்டு வரும் வரைக்கும் விடை விடை பெறும் நான் எமது அல் ஹரஜ் தஅவா நிலையத்தின் அழைப்பாளர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.